ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome back to Tamil news channel. அரசு ஊழியர்கள் மற்றும் ஓய்வூதியர்களுக்கு தினசரி வெளியாகக்கூடிய பல்வேறு முக்கியமான தகவல்களை தொடர்ந்து அப்டேட் பண்ணிட்டு வரோம். அந்த வரிசையில் அரசு ஊழியர்களுக்கு அடிப்படை ஊதியத்துடன் ஐம்பது சதவீத அகவிலைப்படி உயர்வை இணைப்பது தொடர்பான ஒரு சூப்பரான அப்டேட் ஆனது வெளியாயிருக்குது. இது தொடர்பான முழுமையான விவரங்களை வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. வீடியோ பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம லைக் பண்ணி நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இது போல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அப்டேட்டுகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஐந்தாவது ஊதியக்குழு நடைமுறையில் இருந்தபோது எப்போதெல்லாம் டிஏவானது ஐம்பது சதவீதத்தை தொடுதோ அப்போதெல்லாம் அரசு ஊழியனுடைய அடிப்படை ஊதியத்தோட இந்த டிஏவை இணைச்சிருவாங்க. உதாரணத்திற்கு ஒரு அரசு ஊழியருடைய பேசிக் பே பத்தாயிரம் அப்படின்னா அவருடைய டிஏ ஐம்பது சதவீதம் தொடும்போது அதில் ஐம்பது ஐம்பது சதவீதமான ஐயாயிரத்தை பேசிக் பேயோடு இணைச்சு புதிய பேசிக் பேயை பதினைந்தாயிரமாக ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. அண்ட் அதனைத் தொடர்ந்து அந்த அடுத்தடுத்து வரக்கூடிய அந்த அகவிலைப்படி உயர்வை பதினைந்தாயிரத்துக்கு கால்குலேஷன் பண்ணி இந்த புதிய அகவிலைப்படி உயர்வு கால்குலேஷன் பண்ணுவாங்க. இது வந்து அப்போது இருந்து நடைமுறை. அடுத்து வந்து ஆறாவது ஊதியக்குழுவும் சரி அல்லது ஏழாவது ஊதியக்குழுவும் இந்த நடைமுறை முற்றிலுமாக வழக்கொழிஞ்சு போச்சு அப்படின்னு சொல்லலாம். ஆனாலும் மீண்டும் இந்த கருத்து உயிர் பெற்றிருக்கிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, கடந்த இரண்டு தினங்களுக்கு முன்னதாக டிஓபிடி சார்பாக ஒரு மீட்டிங் கண்டக்ட் பண்ணியிருந்தாங்க. அதாவது Department of Personnel and Training தொடர்பான ஒரு மீட்டிங்கில் மத்திய அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் அந்த மீட்டிங்கில் கலந்துக்கிட்டாங்க. அதில் மிக முக்கியமாக மத்திய அரசு ஊழியனுடைய அந்த கூட்டமைப்புடைய தலைவர், அதாவது என்சிஜேசிஎம் சொல்லக்கூடிய அந்த கூட்டமைப்புடைய தலைவர் திரு கோபால் மிஸ்ரா அவர்கள் மத்திய அமைச்சர் அவர்கள்ட்ட நேரடியான ஒரு விஷயத்தை வந்து அவங்க வலியுறுத்தினாங்க. அதாவது ஏற்கனவே இருந்த அந்த நடைமுறை, அதாவது ஐந்தாவது ஊதியக்குழுவின் போது இந்த ஐம்பது சதவீத அகவலைப்படியை அடிப்படை ஊதியத்துறை இணைப்பு தொடர்பான நடைமுறையை அந்த மீண்டும் வந்து நடைமுறை கொண்டு வரணும். அது மட்டும் இல்லாமல் இந்த எட்டாவது ஊதியக்குழுவுடைய பரிந்துரைகள் அமலாகிறதுக்கு முன்னாடி இந்த திட்டத்தை வந்து உடனடியாக நடைமுறைப்படுத்தணும் அப்படின்ற மாதிரி அவங்க நேரடியான கோரிக்கை வச்சிருந்தாங்க. ஸோ அதற்கு மத்திய அமைச்சர்கள் என்ன பதிலளிச்சாங்கன்னா, இது தொடர்பாக வந்துட்டு இந்த இந்த அதாவது உங்களுடைய கோரிக்கைகள் அனைத்தையுமே நாங்கள் பரிசீலனை செய்கிறோம், இனி வரக்கூடிய காலத்தில் பரிசீலனை செஞ்சு உங்களுக்கு அறிவிக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு நம்பிக்கை தரக்கூடிய செய்தி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏன் இந்த இடத்துல கவனம் பெறுது அப்படின்னா, இந்த எட்டாவது ஊதியக்குழுக்கு முன்னதாகவே வந்துட்டு இந்த நடைமுறைக்கு வந்தது அப்படின்னா, அதாவது உதாரணத்துக்கு ஒரு நம்ம ஏற்கனவே சொன்ன அதே எக்ஸாம்பிள் எடுத்துக்கலாம். பத்தாயிரம் ரூபாய் வந்து ஒரு பேசிக் பே வரக்கூடிய ஒரு அரசு ஊழியருக்கு ஐம்பது சதவீதம் டிஏ மெர்ஜ் ஆகும்போது பதினைந்தாயிரம் அப்படின்ற புதிய பேசிக் பே அவர் அடைவார். ஸோ இந்த இடத்துல எட்டாவது ஊதியக்குழுடைய ரெக்கமெண்டேஷன் வரதுக்கு முன்னாடி ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ ரெண்டு புள்ளி ஐந்து ஏழு அப்படின்ற ஒரு புதிய கீ ஃபேக்டர் அவங்க ஃபிட்மெண்ட் ஃபேக்டரை ஃபிக்ஸ் பண்ணுறாங்கன்னா, இந்த பேசிக் பேயோட இந்த டிஏவை மெர்ஜ் பண்ணதுக்கு அப்புறமா வ வரக்கூடிய இந்த ஃபிட்மெண்ட் ஃபேக்டர் மல்டிப்ளிகேஷன் அப்படின்றது அவருடைய அடிப்படை ஊதியத்தில் ஒரு குறிப்பிடத்தக்க அளவு மாற்றத்தை ஏற்படுத்தும். அதனால தான் அவங்க இந்த விஷயத்தை வலியுறுத்துறாங்க. ஸோ எட்டாவது ஊதியக்குழுடைய பரிந்துரைகள் அமலுக்கு வர்றதுக்கு முன்னதாகவே அந்த அடிப்படை ஊதியத்தை இணைக்கணும் அப்படின்ற மாதிரி அந்த திரு கோபால் மிஸ்ரா அவர்கள் வந்துட்டு மத்திய அமைச்சர்கிட்ட கோரிக்கை வச்சிருக்காங்க. ஸோ அவர்களும் வந்துட்டு நாங்கள் இது தொடர்பாக பரிசீலனை செய்து அறிவிக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்பிக்கை தரக்கூடிய வார்த்தைகள் தெரிவிச்சிருக்கனால கண்டிப்பாக அரசு ஊழியர் மற்றும் ஓய்வூதியர்கள் மத்தியில் ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த செய்தி பற்றின உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் எழுதுங்க. வீடியோ பிடிச்சினா லைக் பண்ணுங்க, நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கோங்க. இதுபோல தினசரி வெளியாகக்கூடிய முக்கியமான அறிவிப்புகளுக்கு மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.